திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல thiruvasagam திருவண்ட பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ராவணன் தீவிரமான சிவபக்தன். அவன் சிவபெருமானோட திருவருளை பெற்று இலங்கையை ஆண்டு வர்றான். ஒருமுறை ராவணன் குபேரன் ஆளும் அழகாபுரியின் மீது படையெடுத்து போறான். போர்ல குபேரனையும் வென்று புஷ்பக விமானத்தையும் கைப்பற்றுறான். அப்படி புஷ்பக விமானத்துல ஏறி இலங்கைக்கு திரும்பும்போது சிவபெருமான் எழுந்தருளியுள்ள கையிலேயே கடக்க நேருது. அப்போ நந்திதேவன் சொல்றாரு, ராவணா, பரமேஸ்வரன் வீற்றிருக்கும் இந்த இடத்துக்கு மேல பறந்து செல்வது நல்லதல்ல, அதனால நீ விலகிச் செல் அப்படின்னு சொல்றாரு. உடனே ராவணனுக்கு கோபம் வருது. கண்ணெல்லாம் செவந்து நந்தி தேவரை நோக்கி, ஏ குரங்கு முகமுடையவனே, நான் ஏன் விலகிச் செல்லணும்? என் வழியை இந்த மலைதான் தடுக்குது, இத வேரோடு பறித்தெறிவேன் அப்படின்னு கர்ஜிக்கிறான். உடனே நந்திதேவர், ஏ மூடனே, உன் இஷ்டம் போல செய், ஆனா குரங்கு முகம்னு என்ன சொன்னல, உன் அரசு அந்த குரங்காலேயே அழியும் அப்படின்னு சாபம் போட்டுறாரு. ராவணன் புஷ்பக விமானத்திலிருந்து கீழே இறங்கி தன்னோட 20 கைகளாலும் கைலை மலையை பெயர்த்தெடுக்க முயல்றான். இதனால கைலாயமே குலுங்குது. சூழ்நிலையை உணர்ந்த எம்பெருமான் ராவணனின் செருக்கை எண்ணி தன் வழக்கால் கட்டை விரலால கைலை மீது ஊன்றாரு. அந்த அழுத்தத்தை தாங்க முடியாத ராவணனோட விழிகள் பிதுங்குது, தோள்கள் நெறிப்படுது, அழுகிறாரு, வலியில துடிக்கிறான். வலி தாங்க முடியாம ஒரு கட்டத்துல நமசிவாயா அப்படின்னு சொல்றான். அப்போ வாகீசர் முனிவர் தோன்றி, அழுது பயனில்லை ராவணா, சிவனின் கோபம் தணியணும் அப்படின்னா சாமகீதம் பாடு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. தன்னோட தவற்றை உணர்ந்த ராவணன் தன்னோட 10 தலைகள்ல ஒரு தலைய பறிச்சு கொடமாகவும், கை ஒன்றை தண்டாகவும், நரம்புகளை தந்தியாகவும் அமைச்சு ஒரு வீணை மாறி செஞ்சு சிவபெருமானின் உள்ளம் கனியுமாறு அதை மீட்டி சாமகானம் பாடுறான்.
அந்த இசையில அனைவரும் மயங்குறாங்க. சிவபெருமான் இசையில் நெகிழ்ந்து தன் கால் கட்ட விரலை எடுத்துடுறார். அதோட மட்டும் இல்லாம ராவணனுக்கு சந்திரகாசம் என்னும் வாளையும் நீண்ட ஆயுளையும் சிவபெருமான் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் தனக்கு இணையாக அவனுக்கு ஈஸ்வரன் என்ற பட்டத்தையும் கொடுக்கிறார். சிவபெருமானிடமிருந்து ஈஸ்வரன் பட்டம் பெற்ற மற்றொருவர் சண்டிகேஸ்வரர். எத்தனையோ பேர் பாடினாலும் சிவபெருமானுக்கு ராவணன் பாடிய சாமகானமே பிடித்த ஒன்று. இந்த நிகழ்வை கொண்டு மாணிக்கவாசகர் இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. இதே நிகழ்வை திருஞான சம்பந்தர் கூட மூன்றாம் திருமுறையில ஒரு பாடல் பாடியிருப்பாரு. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தளம் கொள் கால்விரல் சங்கரன் ஊன்றலும் மழங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலம் கொள் நாமம் நமசிவாயவே. அதாவது இலங்கை மன்னனான ராவணன் திருக்கயிலையை பெயர்த்தெடுக்க முயல சங்கரன் தன் கால் பெருவிரலை ஊன்றவும் கயிலையின் கீழ் நெருக்குண்டு ராவணன் வாய்விட்டலறி நமசிவாய என்ற திருவைந்தெழுத்தை கூற அவன் உய்யும் நெறி அருளினார் சிவபெருமான். இதுதான் இந்த பாடலோட பொருள். சிவபெருமான் அனைத்திற்கும் மேலானவன், பழமையானவன். பிரம்மாவால் முடியினையும் திருமாலால் அடியினையும் காண முடியாத பெருமைக்குரியவன், வியத்தகு குணங்களை கொண்டவன், பல வடிவங்களை உடையவன், சொல்லால் விவரிக்க இயலாத தொன்மையானவன், மனதாலும் சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கு கற்பனை கடந்து நிற்கின்றவன். இதைத்தான் மாணிக்க வாசகர் பரமன் காண்க, பழையோன் காண்க, பிரம்மன் மால் காணா பெரியோன் காண்க, அற்புதன் காண்க, அநேகன் காண்க, சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க, சித்தமும் செல்லா சேச்சியன் காண்க அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.